வணக்கம். இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடம் வடமராட்சியில் உள்ள வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம். வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம் என்பது சக்கரத்தாழ்வார் மூலமூர்த்தியாக உடைய ஆலயம். இதனுடைய பூர்வீக வரலாறு, ஒரு மீனவர் வல்லிபுர கடற்கரையிலே மீன் பிடித்த பொழுது ஒரு அழகிய மீன் வந்து கடலிலே கிடைத்ததாம். அந்த மீன் துள்ளி வந்து அவருடைய மடியிலே விழுந்த பொழுது அது சக்கரமாக மாறிவிட்டது, பொன் சக்கரம். அந்த சக்கரத்தை என்ன செய்வதென்று அவர் தெரியாமல் அயலவர்களிடம் விசாரித்த பொழுது, இது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய வலது கையிலே இருக்கிற சுதர்சனம் என்கின்ற சக்கரம், இதை நாங்கள் இந்த இடத்திலே வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம் என்ற இடத்திலே நாங்கள் ஸ்தாபிதம் செய்து அதை வழிபாடுகள் செய்து பூஜை வழிபாடு செய்து வர வேண்டும் என்று அந்த அடியார்கள் எல்லாம் நினைத்து ஸ்தாபிக்கப்பட்டதுதான் இந்த வல்லிபுர ஆழ்வார் தேவஸ்தானம். இங்கே மூலமூர்த்தியாக ஸ்ரீ சக்கர ஆழ்வார் தான், அந்த சுதர்சன சக்கரம் தான் மூலமூர்த்தியாக இருக்கின்றது. அபிஷேக நேரத்திலே நீங்கள் அவரை தரிசிக்கலாம். இதில் ஒரு சிறப்பு என்ன என்றால், இந்த இலங்கையினுடைய தலை போன்று இருக்கின்ற இந்த யாழ்ப்பாண நகரத்திற்கு கிழக்கு திசையிலே இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. மேற்கு திசையிலே பொன்னால வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்திருக்கிறது. வடக்கு திசையிலே கீரிமலை ஸ்ரீமன் நாராயண பெருமானுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது. தெற்கு புறத்திலே ஸ்ரீ வண்ணார் பண்ணை வெங்கடேச வரதராஜ பெருமானுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. ஒரு சிறப்பு யாதெனில், யாழ்ப்பாண நகரினுடைய நாலு திசைகளிலும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய ஆலயங்கள் அருள் ஓச்சிக் கொண்டிருக்கின்றது. அடியார்கள் மிகவும் திரளாக வருவார்கள். ஒவ்வொரு புரட்டாதி மாதத்திலும் இங்கே பதினைந்து நாட்கள் உற்சவம் நடைபெறும். மிக சிறப்பாக இருக்கும். உலகத்தினுடைய எந்த பகுதியிலே இருந்தாலும் இந்த மக்கள் மாயவர் மாயவர் என்று சொல்வார்கள். வல்லிபுர மாயவரை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். அடியார்களுடைய கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தினுடைய சிறப்பினுடன் பகவானுடைய திருவிழா பூஜைகள் எல்லாம் நடைபெறுவதை நீங்கள் பார்க்கலாம். அடியார்களுக்கு நிறைய அருளை புரிகின்ற ஆழ்வார் வல்லிபுர ஆழ்வார் என்று சொன்னால் அதில் மிக இல்லை. நீங்கள் எல்லோரும் அவரை வணங்கி அவருடைய நல்ல ஆசிகளை பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.